அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா, நான் வந்து எழுதுகிற ஆள். எனக்கு வந்து பேசுகிறதுங்கிறது எந்த அளவு நான் பேசுவோம்னு எனக்கு தெரியல. மேலும் நீங்கள் எல்லாருமே பசியோடு இருக்கிற நேரம், அதனால எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. 18 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் ஸ்டேஜில் வந்து பெருசாக நான் ஏறினதில்லை. ஏன்னா என்னோடய வேலை எல்லாமே எழுதுறது. ஆனால் இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடி ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை ஷேர் பண்ணலாம்னு வந்திருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தா பெரும்பாலும் நீங்கள் எல்லாருமே, உங்களுக்கும் எனக்கும் ஒரு 30 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் எல்லாமே 2000க்கு அப்புறம் பிறந்திருப்பீங்க. நான் பிறந்தது 1970. ஸோ உங்ககிட்ட நான் எந்த அளவு கன்வே பண்ண போகிறோம்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ உள்ள எங்களை மாதிரி ஆட்களுக்கு பெரிய சிக்கலே என்னென்னா, உங்ககிட்ட நாங்கள் நினைக்கிறத எப்படி சொல்கிறதுங்கிறது. இது பேரண்ட்ஸில் இருந்து உங்கள் டீச்சர்ஸ்லேருந்து உங்கள் லெக்சரர்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே உள்ள பெரிய சிக்கல் என்னென்னா, இவங்களுக்கு எப்படி நம்ம கம்யூனிகேட் பண்ண போகிறோம், நம்ம நினைக்கிறத எப்படி இவங்களுக்கு சொல்ல போகிறோங்கிறது பெரிய சிக்கல். அதுக்கு காரணம் இதுதான் முக்கியமான காரணம். ஏன்னா இதை தாண்டி உங்களை ரீச் பண்ணுறதுங்கிறது பயங்கர கஷ்டம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன். சரியா? அதாவது எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து தமிழ் திரைப்படத்தில் இலக்கியவாதிகள். நீங்கள் இதில் எவ்வளோ பேர் இலக்கியம் பாடமாக எடுத்து படிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கை உயர்த்துறீங்களா? சரி, இப்போ சினிமாவுக்கும் இலக்கியத்துக்கும் அடிப்படையான என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அது யாராவது சொல்ல முடியுமா? சினிமாவுக்கும் இலக்கியத்துக்கும் அடிப்படையில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? யாராவது ஒருத்தர்? சரி, அது தவிர அடிப்படையில் என்னதாவது வித்தியாசம் இருக்குதா ரெண்டுக்கும்? சினிமாவில் கற்பனை திறன் கம்மியாக இருக்குது. சரி, சரி. அடிப்படையில் என்னென்னா, இப்போ இலக்கியம் நீங்கள் ஒரு சிறுகதை படிக்கிறீங்க, ஒரு நாவல் படிக்கிறீங்கன்னா அதை நீங்கள் தனியாக உட்காந்து நீங்கள் மட்டுமே படிக்கிறீங்க. உங்களுக்கான ஒரு விஷயத்தை அந்த சிறுகதையோ அந்த நாவலோ அந்த கதையோ தரும். ஆனால் சினிமா அப்படி இல்லை, ஒரு கூட்டமாக உட்காந்து பார்க்குறோம். அடிப்படையிலேயே அது நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போயிடுது. அதனால தான் இலக்கியம் கொடுக்குற ஒரு இன்பத்தையோ சுவையையோ திரைப்படத்தால் கொடுக்க முடியலை. ஏன்னா நீங்கள் ஒரு கதை, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி அசுரன்னு ஒரு படம் வந்தது, பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த கதையை எவ்வளோ பேர் படிச்சிருக்கீங்க? வெக்கை நாவல் யாராவது படிச்சிருக்கீங்களா? அந்த நாவலுக்கும் சினிமாவுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக வித்தியாசம் இருந்திருக்கும் இல்லையா? நாவலை அப்படியே எடுக்கலை சினிமாவா, மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா அதோட அடிப்படையே இலக்கியத்துக்கான அடிப்படை வேறு, சினிமாவுக்கான அடிப்படை வேறு. அப்படி இருக்கும்போது சில விஷயங்கள் மாற்றி தான் செஞ்சு ஆகணும். அதுக்காக மாற்றப்பட்ட மாற்றங்கள் வந்து சினிமாவில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கும். அது வணிக ரீதியான வெற்றி, பல காரணங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியம் வந்து எதுக்கு இலக்கியவாதி வந்து சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? நம்ம எல்லாருக்குமே யார்கிட்டையாவது ஏதாவது சொல்லணுங்கிறது இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவீங்க. ஸோ நமக்கு வந்து சொல்கிறதுக்கு ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்மளால் பேச முடியுது.
அப்படி இருக்கும்போது அது சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இலக்கியவாதி வந்து அவரோட கதைகள்லேயோ அவருடைய நாவல்கள்லேயோ சிறுகதைகள்லேயோ சில விஷயங்களை பதிவு பண்ணுறாரு. சினிமாவுக்கும் அடிப்படை கதை தானே, அது எதுவும் மாற்று கருத்து இல்லையே. கதை இல்லாமல் சினிமா எடுக்க முடியுமா? எடுக்க முடியுமா முடியாதா? ஆனால் கதை இல்லாமலும் சினிமா எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ அதுக்கும் ஏதாவது ஒரு கதை வேணும். அப்போது நம்ம இருக்கிற கதை வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த படம் வந்து ஒழுங்கான படமாக வரும். ஏன்னா அதன் அடிப்படையில் தான் மீதி எல்லாமே. இலக்கியம் வந்து தனியான ஒருத்தர் எழுதுறது, ஆனால் சினிமா அப்படி இல்லை, அது ஒரு கூட்டு உழைப்பு, ஏகப்பட்ட பேர் பணியாற்றணும் அதில். அப்படி இருக்கும்போது அதில் வந்து நீங்கள் அந்த கதைங்கிற ஸ்ட்ராங்காக இருக்கும்போது தான் அந்த சினிமா வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு படைப்பாக மாறுது. இப்போ அசுரன் வெற்றிகரமான படைப்புன்னா அதுக்கு வெக்க எழுதின பூமணியும் ஒரு காரணம், படத்தை இயக்குன வெற்றிமாறனும் ஒரு காரணம். ஏன்னா ரெண்டுமே அடிப்படையில் வந்து வெவ்வேறு வகையான ஒரு வடிவங்கள். பாலுமகேந்திராவோட பேசும்போது சொன்னார், நான் வந்து ஒரு நாவலோ ஒரு சிறுகதையோ என்னோடய படைப்புக்கு எடுத்தோம்னா எனக்கு தேவை அந்த கலை படைப்பு கிடையாது, கச்சா பொருள் தான் எனக்கு தேவை, அதைத்தான் நான் படமாக ஆக்குவேன் அப்படின்னு. இப்போ உதாரணமாக ஒரு கம்மல் பார்க்குறாங்க ஒருத்தர், அந்த கம்மல் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அடுத்து வந்து அந்த கம்மலை உருக்கி தங்கமாக்கி ஒரு வளையல் செய்கிறாங்கன்னு வைங்க. இப்போ அந்த கம்மலும் தங்கமும் இது வளையலும் ஒரே தங்கத்திலேருந்து உருவானது, ஆனால் ரெண்டும் வெவ்வேறு. அதே மாதிரி தான் இலக்கியமும் சினிமாவும். இலக்கியவாதிகள் இங்கேருந்து சினிமாவுக்கு போனவங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், சினிமாவுக்கு போன இலக்கியவாதிகள் இப்போதைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது? சரி, வேற? சரி, இப்படி இலக்கியவாதிகள் எவ்வளோ இப்போ தான் சினிமாவுக்கு போகிறாங்களா, தொடக்கத்துலேருந்தே இருக்காங்களா? முத முதல்ல சினிமா பேச ஆரம்பித்தது 1931, அது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? பேசும் படம் வந்தது. சினிமா எப்போ பேச ஆரம்பிச்சது? என்ன இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க? எப்போ பேச ஆரம்பிச்சது சினிமா? முதல்ல மௌன படம் தானே வந்துட்டு இருந்தது. அது எப்போ வந்தது? 1931 வந்தது. அது வந்து கொஞ்ச காலகட்டத்திலேயே முதல்லெல்லாம் புராண படங்களாக தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மன்னர் பரம்பரை கதையாக எடுத்தாங்க. சமூக படம் எப்போ வந்ததோ அப்போ தான் இலக்கியவாதிகளோட தேவை சினிமாவுக்கு தேவைப்பட்டது. ஒரு ஆழமான கதை, ஒரு செறிவான கதையாக இருக்கும்போது படம் நல்லா வருங்கிறதுனால இலக்கியவாதிகளை தேட ஆரம்பித்தாங்க. முத முதல்ல இளங்கோவன்னு ஒரு எழுத்தாளர், அவர் தினமணியில் வேலை பார்த்தார், மணிக்கொடியில் எழுதினவர். அவர் வந்து 1935லேயே அவர் வந்து சினிமாவுக்கு எழுத ஆரம்பிச்சிட்டார். அவரோட வசனங்களை பார்த்து பிடிச்சி தான் கலைஞர் மு. கருணாநிதியே படங்களுக்கு எழுத ஆரம்பித்தார். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச வசனகர்த்தாவாக அவர் இருந்தார். அவர் வந்து கண்ணகின்னு ஒரு படத்தில் எழுதுனதை வச்சு தான் கலைஞர் வந்து. அதே மாதிரி கலைஞரை பற்றி சொல்லணும்னா நம்ம நிறைய சொல்லலாம். ஏன்னா சினிமாவுக்கு போன இலக்கியவாதிகளில் ஒரு லாங் டியூரேஷன் சினிமாவுக்கு பங்களித்த இலக்கியவாதின்னு கலைஞரை மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் முதல் படம் எழுதுனது ராஜகுமாரியில். அந்த படம் எப்போ வந்தது தெரியுமா?
1946. அப்போ அவருக்கு 24 25 வயசு. ஆனால் அவர் கடைசியாக வசனம் எழுதின படம் பொன்னர் சங்கர், அது வந்து 2011 வந்தது. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60 வருஷம் சினிமாவுக்கு வந்து பங்களிச்சிருக்கிற ஒரு இலக்கியவாதி. ஆனால் நம்ம யாரும் கேட்டால் நமக்கு அதை தெரியுமான்னா நம்ம அந்த சென்ஸில் யோசிக்கிறதே இல்லை. சினிமாவுக்கு போன இலக்கியவாதினா அதிகமாக பங்களித்த ஒரே ஆள் கலைஞர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகேந்திரன், இயக்குனர் மகேந்திரன் தெரியுமா உங்களுக்கு? மகேந்திரன் படங்கள் பார்த்துருக்கீங்களா? தியேட்டரில் யாராவது பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்துருக்கீங்களா? என்ன படம் பார்த்துருக்கீங்க? அந்த நாவல், அந்த நாவலை எழுதுனது யார்? அப்படியா? வேற யாராவது தெரியலையா? தெரியலன்னா பரவாயில்ல, எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது, தெரிஞ்சதை சொல்லலாம். இப்போ எனக்கும் திடீர்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, அப்போ நான் தெரியலைன்னு தான் சொல்லுவேன். அதனால தெரியலைன்னா தெரியும். ஆனால் தீஜா இல்லை, உமாச்சந்திரன். அது வந்து கல்கியில் தொடராக வந்த நாவல். ஆக்சுவலாக கல்கியில் வந்து நாவல் போட்டி நடத்தி முதல் பரிசு பெற்ற நாவல் 1967 வந்தது. அதைத்தான் வந்து மகேந்திரன் வந்து தன்னோட படமாக முதல் படமாக எடுத்தார். அதே மாதிரி அவரோட அடுத்த உதிரி பூக்கள் பார்த்துருக்கீங்களா யாராவது? உதிரி பூக்கள்னு ஒரு படம் வந்தது தெரியுமா? உங்கள் அப்பா அம்மாட்ட கேளுங்க சொல்லுவாங்க. அப்படி ஒரு படம் வந்தது மகேந்திரன். அது வந்து புதுமை பித்தன். புதுமை பித்தன் தெரியுமா? தெரியும் இல்லையா? அந்த வகையில் பரவாயில்ல. புதுமை பித்தன் எழுதின சிற்றன்னைங்கிற ஒரு நாவல், ஒரு குறு நாவல் அது. அந்த நாவலோட அடிப்படையில் தான் மகேந்திரன் வந்து உதிரிப்பூக்கள் படம் எடுத்தார். ஆனால் நீங்கள் சிற்றன்னை படித்து பார்த்தீங்கன்னா, சிற்றன்னை படிச்சுட்டு உதிரிப்பூக்கள் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் எந்த தொடர்பையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவரை பொறுத்தவரையில் அவர் சிற்றன்னை படிக்கிறாரு, அதில் சுந்தர வடிவேலுங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்குது. அந்த கதாபாத்திரத்தினால அவர் இன்ஸ்பயர் ஆகுறாரு. மகேந்திரனுக்கு வந்து அந்த கதாபாத்திரம் பிடிக்குது, அதனால தான் அதை அவர் படமாக எடுக்கிறாரு. மித்தபடி அந்த படத்துக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த கதாபாத்திரம் அதோட உணர்வுகள். ஆனாலும் அவர் வந்து படத்தில் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருப்பார், இது சிற்றன்னையோட அடிப்படையில் வந்த படம்னு. அந்த பண்பு வந்து மகேந்திரன்ட்ட இருந்து இந்த கால இயக்குநர்கள் வந்து கற்றுக்கணும். ஆனால் இப்போ வந்து பொதுவாக என்னென்னா எல்லாருமே இலக்கியவாதிகள்கிட்டருந்து வர்ற படைப்பை அந்த அளவு சரியானபடி பயன்படுத்துகிறாங்களா, அதை முறையாக காப்புரிமை வாங்குறாங்களா, அவங்கக்கிட்ட வாங்கிட்டு பயன்படுத்துகிறாங்கிறாங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இல்லை இன்னும் யாரும் போக போகிறீங்களா? ரொம்ப போர் அடிக்கிறேன்னா, ஏன்னா லஞ்ச் டைம் வேறு ஆயிடுச்சு, அதனால் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு நானாக பேசுகிறத விட நீங்கள் யாராவது உங்ககிட்ட உரையாடுனா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன், அதனால தான் கேள்வி கேட்குறேன். ஏன்னா நானாக போட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுண்டா இவ்வளோ வச்சுருக்கிறேன்.
ஆனால் எடுக்கவே இல்லை, நான் எடுக்காமல் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா சரி நம்ம பேசுவோம், ஏன்னா அதுக்கான ஸ்பேஸே இப்போ கிடையாது. நீங்கள் எல்லாமே மொபைலில் தான் இருக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான் இன்ஸ்டாவில் பேசுகிறீங்க. இந்த மாதிரியான ஒரு வீட்டில் இருந்து உட்காந்து பேசுகிறதே கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அதுக்காக இப்போ கவர்மெண்ட் எதுக்கு இந்த வேலையை செய்யணும்? எவ்வளவோ வேலைகள் இருக்குது கவர்மெண்ட்டுக்கு செய்கிறதுக்கு. ஒரு அரசு வந்து இந்த மாதிரி விழா ஏன் ஏற்பாடு பண்ணணும்? அதுக்கான காரணம் எதை யோசிச்சிருக்கீங்களா? எதுக்கு உங்களை இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க? டெய்லி காலேஜ் போய்ட்டு நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறத விட்டுட்டு உங்களை 3 நாள் அங்கேருந்து இங்கே கொண்டு வர உட்கார வச்சு எதுக்கு உட்கார வச்சுருக்குறாங்க? எல்லாத்தையுமே நம்ம பாடத்திட்டத்தில் சொல்லி தந்துட முடியாது இல்லையா? பாடத்திட்டம் தாண்டி நம்ம சில விஷயங்களை பேசணும், அதுக்கான ஸ்பேஸ் வேணும் இல்லையா? முன்னாடி வந்து அந்த ஸ்பேஸ் வந்து வீடுகள்லையே நண்பர்களில் நிறையா இருந்தது. இப்போ அந்த ஸ்பேஸே இல்லை. இல்லை நீங்கள் ஒருவேளை நான் ரொம்ப போர் அடிச்சோம்னா சொல்லிடுங்க, நான் அப்படியே பேச்சை நிறுத்திடுறேன். ஏன்னா நீங்களாக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்டேஜிலேருந்து பார்க்கும்போது என்னென்னா, அடடா இவன் போர் அடிக்கான், எப்பண்டா வெளியே போகணும், இவன் வேற பேசிகிட்டே இருக்கிறானுங்கிற மாதிரி எனக்கு தோணும். அதனால கேட்குறேன். இப்போ நான் என்ன சொல்ல வந்தோடனே மறந்துட்டேன் பாருங்கள். உதிரி பூக்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா? மகேந்திரன் வந்து அவர் வந்து அடிப்படையில் ஒரு நாவல் நிறைய எழுதியிருக்கிறாரு. ஆனாலுமே அவர் சினிமாவாக பண்ணும்போது அவரோட கதைகளை தான் எடுக்கணும்னு ஒரு பிடிவாதமெல்லாம் இருந்தது இல்லை. எதுனா ஒரு நல்ல கதை கிடைச்சதுன்னா அதை ஸ்கிரிப்டாக்கி அதை படமாக பண்ணணுங்கிறதெல்லாம் அவரோட அக்கறை இருந்தது. அவர் பல படங்கள் இந்த மாதிரி நாவல் பண்ணியிருக்காரு. நண்டுன்னு ஒரு படம் சிவசங்கரியோட நாவல் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சாசனம் ஒரு கடைசி இயக்கின படம் கூட கந்தர்வனோட கதை. ஸோ இலக்கியமும் சினிமாவும் வந்து ஒன்றுக்கு ஒன்று உறுதுணையாக இருக்க வேண்டிய ரெண்டு துறை. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம இலக்கியத்தில் இருக்கிற அளவுக்கு தரமான படம் தமிழில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் தலையை தான் குனியணும். 100 வருஷம் கிட்ட வந்துருச்சு படம். ஒரு 100 படம் உங்களுக்கு பிடிச்ச படம்னு சொல்லி தரமான படம் அப்படின்னு நம்மளால் எடுக்க முடியும்னா நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் லிஸ்ட் பண்ண முடியுமே தவிர ஒரு ஒரு கராராக இது பண்ணிங்கன்னா 100 படம் உங்களால் எழுத முடியாது. ஏன்னா எடுக்கப்படலை. அது காரணம் என்னென்னா இவங்களுக்கு வந்து மித்த நோக்கம். இப்போ இலக்கியவாதிகள் இங்கேருந்து சினிமாவுக்கு போகிறாங்க, போகாமல்லாம் இல்லை. அதே மாதிரி இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸு வரக்கூடிய எல்லா இயக்குநர்களுமே இலக்கியம் வாசிக்கிறாங்க, புக் ஃபேருக்கெல்லாம் போகிறாங்க, புத்தகங்கள்லாம் வாங்குறாங்க, பழையபடி அதே பழைய படங்களை எடுக்கிறாங்க. அப்போ அதுக்கு என்னென்னா அவங்க வாங்குறாங்க, போகிறாங்க, அது அவங்களுக்குள்ளே எவ்வளோ தூரம் போயிருக்குது. நீங்கள் ஒரு படைப்பு வாசிக்கிறீங்க, ஒரு இலக்கியவாதி எதுக்கு எழுதுறான்? திடீர்னு மௌனமாயிட்டீங்க. யார் படிக்கிறதுக்கு? ஆ சரி, படித்ததுனால என்ன? இப்போ படித்து என்ன செய்ய போகிறோம்? ஒரு ஒரு சரி, அவரோட கருத்து, இப்போ என்னோட கருத்து நான் அதை உங்ககிட்ட சொல்லி என்ன செய்ய?
நம்ம வாழ்க்கையில் அது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நமக்கு அது ஹெல்ப் பண்ணாதாங்கிறது தான். எதுக்கு நீங்கள் வந்து படிக்கணும்? ஒரு படம் பார்க்குறீங்க, வெறுமனே பொழுதுபோக்குறதுக்கா? அதுக்கு தியேட்டருக்கு போகணுமா? தியேட்டர் போகாட்டி பொழுதே போகாதா? அல்லது ஒரு புக்கு படிக்காட்டி பொழுதே போகாதா? அப்படிலாம் இல்லை இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்டோமா? இப்போ ஒரு நாவல் படிக்கிறீங்க நீங்கள், அந்த நாவலை படித்து முடித்து வைக்கும்போது இந்த நாவல் நமக்கு ஏதாவது சொல்லியிருக்குதா? இப்போ அதே மாதிரி நம்ம லைஃப்பில் ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம், நம்ம அதுக்கு என்ன முடிவு எடுக்கன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு நாவல் மூலமாகவோ ஒரு திரைப்படம் மூலமாகவோ ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும்போது பரவாயில்ல, இதுலேருந்து ஒன்று நம்ம கற்றுக்கிடுறோம், அதுக்காக தான் நம்ம படிக்கிறோம். வெறுமனே பொழுதுபோக்குக்காகவா படிக்கிறோம்? இல்லை இல்லையா? இனிமேலாவது நீங்கள் இந்த வாசிக்கிறது எல்லாத்தையுமே கேள்வி கேட்க ஆரம்பிங்க. எதுக்கு இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சாங்க, எதுக்கு நம்ம வாசிக்கணும், எதுக்கு நம்ம படம் பார்க்கணும், எல்லாத்தையுமே அந்த கேள்விகள்ல இருந்து தான் நம்ம வந்து அடுத்ததாக தெரிஞ்சிக்க முடியும். போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் சாப்பிட போகணும்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சுக்கிடுறேன்.